ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி விஜய் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மல்லி பார்த்தீங்கன்னா ரேணுகா ஏன் இந்த நிலைமைக்கு வந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு விஜயோட ரேணுகா அக்காவை சேர்த்து வைக்கணும். நம்ம வந்து அவங்க இருந்த இடத்துல தான் இருந்தோம், இப்போ இனிமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுத்து தான் இப்போ ரேணுகா இருக்கிற இடத்துக்கே வந்துட்டாங்க. ஸோ அந்த ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா யா அந்த ஒரு ரவுடி மாதிரி ஒரு கெட்டப்பில் ஒரு ஆள் இருக்கார். ஸோ அவரை பார்த்தாலே பயமாக இருக்குது, அவர் பேசுகிற பேச்சை கேட்டாலே பயமாக இருக்குது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நம்ம மல்லி போயிட்டு அங்கே மறைஞ்சிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த ஒரு லேடி சொல்கிறாங்க, அண்ணா வந்துட்டாங்க, நீங்கள்லாம் போயிட்டு அட்டனன்ஸ் கொடுத்துட்டு வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏ எல்லாரும் வந்துட்டிங்களா, அட்டனன்ஸ் எடுத்தாச்சா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஆ வந்துட்டோம் அண்ணா, அங்கே பாருங்க அப்படின்ற மாதிரி ரேணுகா நம்ம மல்லியே கை காமிக்கிறாங்க. மல்லி ஒளிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அவங்கள எழுப்பி கூப்பிட்டு வர சொல்லி, ஏய் ஒழுங்கா நீயா இங்கிருந்து போயிடுறியா, இல்லை நானே உன்னை வந்து கன்று வச்சு ஷூட் பண்ணிடுவேன், என்கிட்ட எல்லாமே இருக்குது, உன்னை ஆள் அடையாளமே தெரியாமல் தூக்கி போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் போகமாட்டேன், ரேணுகா அக்கா யார், எப்படி, எங்கிருந்து வந்தாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விஜயோட சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே இருக்கிறவங்கள நீ சரி பண்ணணும், கூட்டு போகணும், இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கிட்டே வச்சுக்கோ, அவ்வளோதான், உன்னை ஒழுங்காக சொல்கிறேன், நீ இங்கிருந்து போயிடு அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு. ஆனால் மல்லி பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன்றாங்க. அவர் நம்ம மல்லியோட நெத்தியில் வந்து கன் ஷூட்டை வச்சுட்டு அப்படியே புல்லட்டெல்லாம் திருப்பி திருப்பி அப்படியே ஷூட் பண்ணுற ஒரு நிலைமையில தான் இருக்கார். அந்த நிலைமையில கூட பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி எதுவுமே பண்ணாமல் கொஞ்சம் தைரியமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா தான் நம்ம மல்லியும் நம்ம வி மல்லிக்காக நம்ம வெண்பாவும் விஜயும் வராங்க. இங்கே நடக்கிறத பார்த்தோன்னே வெண்பாவும் விஜயும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.